மைக்கேல் ஆஞ்சலோவின் சித்திரங்களின் பொதுவான பின்னணி கருத்துக்கள். மைக்கேல் ஆஞ்சலோ மறுமலர்ச்சி காலத்தின் ரினேசான்ஸ் மிக முக்கியமான கலைஞர்களில் ஒருவர். அவரது சித்திரங்கள், குறிப்பாக சிஸ்டைன் சிற்றாலயத்தில் உள்ளவை, மனித உருவத்தின் அழகு, ஆற்றல் மற்றும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் கவனம் செலுத்தின. அவரது படைப்புகள் பின்வரும் கருப்பொருள்களை பிரதிபலிக்கின்றன. மைக்கேல் ஆஞ்சலோ மனித உடலை ஒரு தெய்வீக படைப்பாக கருதினார். அவரது சித்திரங்களில் மனித உருவம் வலிமை, அழகு மற்றும் ஆற்றலின் அடையாளமாக சித்தரிக்கப்பட்டது. அவர் மனித உடலின் ஒவ்வொரு பகுதியையும் அதன் தசைகள், எலும்புகள் மற்றும் உணர்ச்சிகளை துல்லியமாக சித்தரிக்க முயன்றார். டோட் பைபிள் கதைகள் மற்றும் இறையியல். சிஸ்டைன் சிற்றாலயத்தின் கூரையில் உள்ள சித்திரங்கள் பழைய ஏற்பாட்டின் கதைகளை சித்தரிக்கின்றன. ஆதாம் மற்றும் ஏவாளின் உருவாக்கம், நோவாவின் பேழை மற்றும் உலகத்தின் முடிவு போன்ற கதைகள் அவரது சித்திரங்களில் உயிரோட்டமாக சித்தரிக்கப்பட்டுள்ளன. டோட் அவரது படைப்புகள் மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையிலான உறவு, பாவத்தின் விளைவுகள் மற்றும் இரட்சிப்பின் நம்பிக்கை போன்ற இறையியல் கருத்துக்களை பிரதிபலிக்கின்றன. டோட் மைக்கேல் ஆஞ்சலோவின் கலை பாணி மிகவும் ஆற்றல் வாய்ந்தது மற்றும் உணர்ச்சி மிக்கது. அவரது சித்திரங்களில் மனித உணர்ச்சிகள் மற்றும் மனநிலைகள் தீவிரமாக வெளிப்படுத்தப்படுகின்றன. டோட் அவர் ஒளி மற்றும் நிழலின் பயன்பாடு, மனித உடலின் இயக்கத்தை சித்தரித்தல் மற்றும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துதல் ஆகியவற்றில் தனித்துவமான திறனைக் கொண்டிருந்தார். டோட் கலை சுதந்திரம் மற்றும் புதுமை. மைக்கேல் ஆஞ்சலோ தனது படைப்புகளில் கலை சுதந்திரத்தை பயன்படுத்தினார். அவர் பாரம்பரிய கலை மரபுகளை மீறி புதிய மற்றும் புதுமையான வழிகளில் மனித உருவத்தை சித்தரித்தார். டோட் அவரது படைப்புகள் மறுமலர்ச்சி கலையின் எல்லைகளை விரிவுபடுத்தின மற்றும் பிற்கால கலைஞர்களுக்கு உத்வேகமாக அமைந்தன. டோட் சிஸ்டைன் சிற்றாலயத்தில் உலகத்தின் முடிவு த லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் சித்திரத்தில் கடவுளின் பின்புறம் சித்தரிக்கப்பட்டுள்ளது. இந்த சித்தரிப்பு பல நூற்றாண்டுகளாக விவாதத்திற்கு உட்பட்டது. டோட் ஒரு பிரபலமான கதை என்னவென்றால், பயாஜியோ டாசசினா என்ற தேவாலய அதிகாரி சிஸ்டைன் சிற்றாலயத்தில் உள்ள நிர்வாண உருவங்களை விமர்சித்தார். இது ஒரு தேவாலயத்திற்கு தகுதியற்றது என்று அவர் கூறினார். டோட் மைக்கேல் ஆஞ்சலோ இந்த விமர்சனத்திற்கு பதிலளிக்கும் விதமாக பயாஜியோ டாசசினாவின் முகத்தை நரகத்தில் மினோஸ் மினோஸ் என்ற அரக்கனாக வரைந்தார். டோட் உலகத்தின் முடிவு சித்திரத்தில் கடவுளின் பின்புறம் பயாஜியோ டாசசினாவிற்கு பதிலளிக்கும் விதமாக வரையப்பட்டதாக கூறப்படுகிறது. டோட் மேலும் கடவுள் மோசேயிடம், என் முகத்தை நீ பார்க்க முடியாது, ஆனால் என் பின்புறத்தை நீ பார்க்கலாம் என்று கூறிய பைபிள் குறிப்பும் இந்த சித்தரிப்புக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். டோட் இந்த சித்தரிப்பு மைக்கேல் ஆஞ்சலோவின் கலை சுதந்திரம், தனிப்பட்ட பாணி மற்றும் விமர்சனத்திற்கு பதிலளிக்கும் திறமை ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுகிறது. டோட் மைக்கேல் ஆஞ்சலோவின் சித்திரங்கள் மனித உருவத்தின் அழகு, பைபிள் கதைகள் மற்றும் உணர்ச்சி வெளிப்பாடு ஆகியவற்றின் கலவையாகும். அவரது படைப்புகள் கலை வரலாற்றில் ஒரு முக்கிய இடத்தைப் பெற்றுள்ளன.